நடந்த உண்மையான சம்பவம். கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்பதாக நினைக்கிறேன். குழந்தை பாக்கியமே இல்லை அவங்களுக்கு. ஆலயத்துல முக்கியமான இடத்துல இருந்து கிட்டார் போடுகிற சகோதரன், ஊழியக்காரனுக்கு நல்ல உறுதுணையா இருந்த சகோதரன், குழந்தை பாக்கியமே இல்லை. அந்த கர்த்தர் 3 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுடைய கற்பத்தை திறந்தார். நல்ல அழகான ஒரு குழந்தை கிடைச்சது. குழந்தை வளர்ந்தது. சபையில ஓடி ஆடி அப்படியே போய் கொண்டது. எல்லாரும் பார்ப்பாங்க, அவ்வளோ அழகான குழந்தை. வளர வளர நாட்கள் கடந்து போனது. காலையில ஆராதனைக்கு நேரமாக வந்துடுவாரு. 7 மணி ஆராதனைனா அவரு இங்க 6:15க்கெல்லாம் இருக்கணும். பாஸ்டருடைய கட்டளை. எல்லா ஊழியக்காரங்களும் வந்து உடனூரில் வந்து ஜெபம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி ஆண்டோட நாமத்தை 7 மணிக்கு ஆராதனைக்கு முன்னாடி ரெடியா இருக்கணும். எப்பவுமே வந்துடுவாரு. ஆனா ஒரு நாள் நடந்த சம்பவம். இன்னைக்கு காலையில நமக்கு 7 மணிக்கு ஆராதனை. புருஷ மனைவி என்ன செய்யறீங்க? 8 மணிக்கு இங்க வர்றீங்கல்ல, 7:45க்கு வர்றீங்கல்ல, 7:30க்கு வர்றீங்கல்ல. நான் நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு உண்மையா சொல்லி நான் போகிறேன். 7 மணிக்கு அந்த சபையில் ஆராதனை. புருஷன் முதல்ல எந்திரிச்சாங்கன்னா மனைவி எழுப்பி விட்டு பிள்ளைகளை ரெடி பண்ணுவாங்க. அந்த நாட்கள் 2 பேரும் எந்திரிச்சிட்டாங்க. புருஷன் சொல்கிறார், சீக்கிரம் பாப்பாவை குளிக்க வச்சு ரெடி பண்ணு. மனைவி சொல்றாங்க, இல்ல நம்ம அவளை குளிக்க வச்சு ரெடி பண்ணா தூக்கத்துல அழுதுட்டே இருப்பா, அதனால முதல்ல நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நானும் குளிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் பாப்பாவை ரெடி பண்ணிக்குவோம். புருஷன் குளிச்சுட்டு வந்தாச்சு, மனைவி குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்ப பாப்பாவை எழுப்பணும். இப்ப பாப்பா எழுப்பி தட்டி தட்டி எழுப்புனா கையை தொட்டு பார்த்தா இந்த குழந்தை இறந்து கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு. ஐஸ் கட்டிய போல இருக்குது உடம்பு முழுவதும். காலையில நடந்த சம்பவம் பரிசுத்த ஓய்வு நாளுக்கு. நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? இல்ல நான் தான் என்ன பண்ணிருப்பேன்? பக்கத்துல ஓடி கூச்சல் போட்டிருப்போமே, ஊழியக்காரனுக்கு கூப்பிட்டு இருப்போமே, சொந்த பந்தங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு இருப்போமே, என் குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லி கதறி கூப்பிட்டு இருப்போமே. ஆனா அவங்க செய்யல. அழுதாங்க, கட்டி பிடிச்சு அழுதாங்க. நீங்க கொடுத்த குழந்தை ஆண்டவரே, இந்த குழந்தை இப்படி இறந்துருச்சேன்னு சொல்லி அழுதாங்க. உடனே அந்த குழந்தைய வெள்ளை துணியில சுற்றி கட்டப்பட்டுச்சுட்டு கதை கட்டிட்டு சபைக்கு வர ஆரம்பிச்சாங்க. சபைக்கு வரும்போது 7:20 75 ஆயிருச்சு. பாஸ்டர் பாக்குறார், கிட்டார் போடுறதுக்கு நேரமா வந்துருவாரு, லேட்டா வராரு. பாடலாராது நடந்துட்டு இருக்கு. போய் ஜெபம் பண்ணிட்டு வந்து கிட்டார் எடுத்து பிள்ளை இறந்தது கூட தெரியாம கிட்டார் வாசித்துட்டு இருந்தார். அவங்க மனைவி இருந்து ஆராதனை பண்ணிட்டு இருந்தாங்க. செய்தி வேலை வந்துச்சு, செய்தி வேலை முடிஞ்சிருச்சு. முடிவு ஜெப நேரத்துல என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்றதுக்கு முன்னாடி இவர் முன்பதாக வந்து, பாஸ்டர் ஒரு காரியத்தை சொல்லணும். என்ன? காதுல சொல்றார், காலையில என் பிள்ளை இறந்துருச்சு, அடக்க ஆராதனைக்கு வாங்க.
பாஸ்டர் ஓன்னு சொல்லி கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பித்தார். இது முன்னாடி நீ சொல்லியிருக்கலாமே, இது நான் சொன்னா சபையா அழுக ஆரம்பிக்கும். அந்த துக்கத்துல தேவனை மகிமைப்படுத்த முடியாது. அடக்க ஆராதனைக்கு வாங்க. பாஸ்டர் உடனே இந்த காரியத்தை அறிவிப்பு கொடுத்தார். சபையிலிருந்து பெட்டி, சாமியானோ எல்லாமே இந்த கிராமத்துக்கு போக ஆரம்பித்தது. தெருவுல போகும்போது எல்லாரும் பாக்குறாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி. சரி, குழந்தைய எடுத்து எல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி கதவை திறந்து குழந்தை பார்த்தா முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்குது. நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். இன்னைக்கு எத்தனையோ பேர் பலவீனமா இருக்குதுன்னு சொல்லி சபைக்கு வராம இருக்கிற, இன்னைக்கு எத்தனையோ பேர் இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி சபைக்கு வராம இருக்கிற. கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும், தேவனுக்கு நீ கணக்கு கொடுக்கணும். நான் சொல்றேன், மரண தருவாயில் இருந்தாலும் சரி, சபையில வந்து நீ எடுத்துக்கொள்ளப்பட்டீன்னா அது பெரிய பாக்கியம். ஆண்டவருக்காக திறப்புல நிக்கணும். இன்னைக்கு இந்த ஆராதனை அசட்டை பண்ணுங்கள் எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் சூனேமியா செஞ்சது போலதான் அவங்களும் செஞ்சாங்க. ஊழியக்காரனை நோக்கி பார்க்கும்படியாக தான் வீட்டுல தூக்கி போட்டுட்டு குழந்தைய ஊழியக்காரனை பார்க்கும்படியாக போனான். பதட்டப்படவே இல்லை. உன் வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழல் இருக்குமானால் ஆராதனை முக்கியம். என் தேவன நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு நான் போகணும்னு சொல்லி நீங்க அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்களேன், ஆண்டவர் பார்க்கிறார். இவங்க ரெண்டு பேரும் அதை செய்ய ஆரம்பிச்சாங்க. இது ரெண்டு பேரும் செஞ்ச ஆண்ட உடனே அங்க ஆராதனை செய்யற நேரத்துல பிள்ளை உயிரோடு வந்துருச்சு. எப்படிப்பா இறந்து போன குழந்தை? அவங்க சொல்லுகிறாங்க, நிச்சயமா என் குழந்தை இறந்துருச்சு, மூச்சு வரல. ஆனா இப்ப பூட்டி இருக்க உள்ளுக்குள்ள அந்த குழந்தை அழுது அழுதுட்டு இருந்திருக்குது. பொய் சொல், உண்மையா நடந்த.